AIADMK பொதுச் செயலாளர் edappadi palanisamy அவர்கள் மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் என்ற எழுச்சி பயணத்தை மேற்கொண்டு வருகிறார். அதன் 56ஆம் நாளில் திண்டுக்கல் மாவட்டத்தில் வேடசந்தூர் தொகுதி, karur மாவட்டத்தில் karur சட்டமன்ற தொகுதியில் சுற்றுப்பயணம் செய்து மக்களை சந்தித்தார். தமிழ்நாட்டின் பார்வையே எழுச்சி பயணத்தில் குவிந்திருக்க வேடசந்தூர் மக்களின் வரவேற்பே இரட்டை இலையின் வெற்றியை உரக்கச் சொல்கிறது. மக்கள் வெள்ளத்தில் வெற்றி முழக்கமிட்டார் நம் எடப்பாடியார். வேடசந்தூரில் பேசிய puratchitamilar எடப்பாடியார் மக்களை ஏமாற்றுவதில் மட்டுமே சாதனை படைத்திருக்கிறது திமுக என்றார். 98% வாக்குறுதியை நிறைவேற்றிவிட்டதாக மூட்டை மூட்டையாக பச்சை பொய் பேசுகிறார் ஸ்டாலின் என்றார். திமுகவுக்கு கொள்கையும் கிடையாது, கோட்பாடும் கிடையாது, அதிகாரம்தான் அவர்களுக்கு முக்கியம். அதிமுகவின் கொள்கை கோட்பாடு என்றும் மாறாது என்றார். AIADMK ஆட்சிக்கு வரும்போதெல்லாம் தமிழகம் பாதுகாப்பாக அமைதி பூங்காவாக காட்சியளிக்கும். சாதி சண்டைகள், மத சண்டைகள் இருக்காது. ஆனால் திமுக ஆட்சியில் ரவுடிகளின் ராஜ்யம்தான் நடக்கிறது என்று எடப்பாடியார் கூறினார். தமிழ்நாட்டில் போதைப் பொருள் புழக்கத்தை கட்டுப்படுத்த தில்லு திராணி இல்லாமல் பொம்மை முதல்வர் ஸ்டாலின் இருக்கிறார் என்று எடப்பாடியார் தெரிவித்தார். ஒரு திறமையற்ற முதலமைச்சர், ஒரு பொம்மை முதலமைச்சர் நிர்வாக திறமை இல்லாமல் நாட்டை ஆட்சி செய்கிறார். தமிழ்நாட்டை பீடித்திருக்கும் துயரத்திற்கு 2026 முடிவுரை எழுதுவோம் என்று கூறினார். லட்சம் லட்சமாய் இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு வழங்கியதாக விடியா திமுக அரசு பச்சை பொய் சொல்கிறது. வெளிநாட்டுக்கு சென்று முதலீடு ஈர்த்ததாக ஸ்டாலின் சொல்வதெல்லாம் பொய் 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 என்று கூறினார். மீண்டும் AIADMK ஆட்சி அமைந்ததும் புதுமண தம்பதிகளுக்கு இலவச பட்டு வேட்டி, பட்டு சேலை வழங்கப்படும் என்றார். விவசாயிகளின் பாதுகாப்பு அரண் AIADMK என்ற அவர், AIADMK ஆட்சியில் விவசாயிகளுக்காக 24 மணி நேரமும் மும்முனை மின்சாரம் வழங்கப்பட்டது. விவசாயிகள், விவசாய தொழிலாளர்கள் பாதுகாக்கப்பட்டனர் என்றார். விவசாயிகள் பாதிக்கப்பட்ட போது ஓடோடி வந்து உதவி செய்த ஒரே கட்சி AIADMK. AIADMK ஆட்சி அமைந்ததும் குடிமராமத்து திட்டம் தொடரும். ஏழை எளிய மக்களுக்கு பல லட்சம் மதிப்பில் கான்கிரீட் வீடுகள் கட்டித்தரப்படும் என்று கூறினார். விண்ணை முட்டுகிறது விலைவாசி, ஏழை எளியவர் வயிற்றில் அடிக்கும் விடியா திமுக ஆட்சிக்கு முடிவு கட்டுவோம். 2026 AIADMK ஆட்சி அமைந்ததும் மக்களின் எதிர்பார்ப்புகள் அனைத்தும் நிறைவேறும். ஏழைகள் வாழ்வு மலரும், ஏழைகள் மகிழ்ச்சியோடு வாழ வழி செய்வோம் என்றார். தாலிக்கு தங்கம் திட்டத்தின் மூலம் 12 லட்சம் பெண்கள் பயனடைந்துள்ளனர் என்றும் அவர் கூறினார். மாநாடு நடத்தி பயனில்லை, கல்வித்துறை சிறப்பாக இருக்க வேண்டும், பள்ளி கட்டிடங்கள் சரியாக இல்லை, அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள் போராட்டம் தொடர்கிறது, பள்ளிகளில் போதிய ஆசிரியர் இல்லை, இந்த ஆட்சி எப்போது போகும், அதிமுக ஆட்சி எப்போது வரும் என்று என்னை சந்திக்கும் அனைவரும் கூறுகின்றனர் என்று எடப்பாடியார் தெரிவித்தார். மக்கள் விரோத திமுக ஆட்சி அகற்ற வேண்டும் என்ற நோக்கத்திற்காகவே பாஜகவுடன் கூட்டணி வைத்ததாகவும் அவர் தெரிவித்தார். மளிகை கடையில் பட்டியல் வாங்கிட்டு வந்ததாக சொல்லி அரிசி, துவரம்பருப்பு, உளுந்தம்பருப்பு போன்றவற்றின் விலைகளை AIADMK ஆட்சியோடு ஒப்பிட்டு திமுக ஆட்சியில் உயர்ந்துள்ளதை சுட்டிக்காட்டினார். இதையடுத்து கொட்டுகிற மழைக்கு நடுவே karur இல் பேசிய எடப்பாடியார் திமுக முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜியை வறுத்தெடுத்தார். மக்கள் ஓட்டு போட லஞ்சமாக வெள்ளி கொலுசுக்கு பதிலாக சில்வர் கொலுசு கொடுத்து வாக்குகளை வாங்கி செந்தில் பாலாஜி மக்களை ஏமாற்றினார் என்று கூறினார். ஆறிலும் சாவு நூறிலும் சாவு, karur ஐ காப்பதே நம் கடமையடா என அச்சம் என்பது மடமையடா பாடலை எடப்பாடியார் பாடினார். மின் கட்டணத்தை 67% திமுக அரசு உயர்த்தியும் மின்சாரத்துறை கடனில்தான் உள்ளது, மாதந்தோறும் மின்கட்டணம் கணக்கிடப்படும் என்ற திமுகவின் வாக்குறுதி என்னாச்சு என்று கேள்வி எழுப்பினார்.
அதிமுக ஆட்சியில் சிறப்பான திட்டங்கள் நிறைவேற்றப்பட்டன. திமுக ஆட்சியில் எந்த புதிய திட்டங்களும் நிறைவேற்றப்பட்டதாக தெரியவில்லை. மாறாக அதிமுக ஆட்சியில் கொண்டுவரப்பட்ட திட்டங்களை அரசியல் காழ்ப்புணர்ச்சியால் திமுக முடக்கியுள்ளது என்று கூறினார். மணச்சநல்லூர் திமுக எம்எல்ஏ கதிரவன் நடத்தும் மருத்துவமனையில் கிட்னி திருட்டு நடக்கிறது, அம்பலப்படுத்தியும் நடவடிக்கை இல்லை என்று கூறினார். திமுகவினருக்கு சொந்தமான மருத்துவமனைகளுக்கு சென்று வந்தால் உடல் உறுப்புகள் பத்திரமாக இருக்கிறதா என ஒருமுறை பரிசோதித்துக் கொள்ளுங்கள் என்றும் எடப்பாடியார் கிண்டலாக கேலியாக மக்களிடையே பேசினார். போதையால் தமிழகத்தை சீரழித்த ஸ்டாலின் அரசின் கொடுமைகளை எடுத்துரைத்தார். போதைப் பொருட்களின் நடமாட்டம் அதிகரித்துள்ளதன் காரணமாகத்தான் தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு அடியோடு சீரழிந்துள்ளது என்றார். கடந்த 4 வருடங்களில் டாஸ்மாக்கில் மட்டும் ரூபாய் 22,000 கோடி ஊழல் முறைகேடு நடந்துள்ளது. அதிமுக ஆட்சி அமைந்தவுடன் விவசாயிகளின் கோரிக்கைகள் நிறைவேற்றப்படும். அதிமுக ஆட்சி அமைந்தபின் திமுக முடக்கிய நலத்திட்டங்கள் அனைத்தும் செயல்படுத்தப்படும் என்று puratchitamilar எடப்பாடியார் தெரிவித்தார். அதிமுக ஆட்சியில் வழங்கி வந்த மாணவர்களுக்கான மடிக்கணினி, விவசாயிகளுக்கான கறவை மாடுகள், ஆடுகள், கோழிகள், ஏழை எளிய பெண்களுக்கான தாலிக்கு தங்கம், படித்த பெண்களுக்கான ஸ்கூட்டி, அம்மா உணவகம் அனைத்தும் மீண்டும் அதிமுக ஆட்சி மலர்ந்ததும் வழங்கப்படும் என்று தெரிவித்தார். குடும்ப ஆட்சிக்கு ஒரே அடியாக முற்றுப்புள்ளி வைப்போம். நாசகார நயவஞ்சக விளம்பர மாடல் ஸ்டாலின் ஆட்சியை வீட்டுக்கு அனுப்புவோம். அம்மா மாடல் ஆட்சியை அரியணை ஏற்றுவோம். 210 இடங்களில் அதிமுக கூட்டணி மிகப்பெரிய வரலாற்று வெற்றியை பெறும் என்றும் puratchitamilar எடப்பாடியார் தெரிவித்தார். மக்கள் மனங்களை அறிந்து செயல்படக்கூடிய அரசாக 2026 அமைய உள்ள அதிமுக அரசு நிச்சயமாக இருக்கும் என்றார். போட்டோவுக்கு போஸ் கொடுப்பது மட்டும்தான் பொம்மை முதல்வரின் ஒரே வேலை. மன்னர் ஆட்சிக்கு முடிவு கட்டுவோம். 2026 சட்டமன்ற தேர்தலில் மக்கள் ஆதரவோடு அதிமுக தனி பெரும்பான்மையுடன் ஆட்சி அமைக்கும். அதிமுக கூட்டணி 210 தொகுதிகளில் வெற்றி பெறும் என்றார். இப்படியாக கரூரில் தனது பரப்புரையை puratchitamilar எடப்பாடியார் அவர்கள் நிறைவு செய்தார். எடப்பாடியார் இதுவரை 160 தொகுதிகளில் தனது சுற்றுப்பயணத்தை நிறைவு செய்துள்ளார். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம்.